அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை அன்பு உள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, இந்த வீடியோ முதல் முறையாக உங்களுக்காகவே ரிசர்ச் பண்ண வீடியோ. மூன்றாவது திருமணம் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்கு ஒன்று நடக்குதா, இல்லை அதிகமான திருமண தோல்விகள் கடகராசி நேயர்கள் தான் சந்திக்கிறாங்களா, காதலில் பிரச்சனைகள் அதிகமாக சந்திப்பது கடகராசி நேயர்கள் தானா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எனக்குள்ளே ரொம்ப நாளாக இருந்தது. இந்த மூன்றாவது திருமணம் அப்படிங்கிறது யோகமா தோஷமா? ஒருத்தருக்கு 3 கல்யாணம் ஆகுதுன்னா அது யோகமா தோஷமா அப்படிங்கிறது ஒரு தனி ட்ராக். அதை விட தாண்டி கடகராசினியர்களுக்கு ஏன் திருமண வாழ்க்கை சரியில்லை அப்படிங்கிறதான் இங்கே டாபிக். அது எந்த லெவலுக்கு போகுது, எதனால் இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கடகராசினியர்களும் நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சரி, திருமணம் பண்ணியிருந்தாலும் சரி, லவ் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் நிறையா விஷயங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுப்பீங்க. கடகராசினியர்களுக்கு நான் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும்னு சொல்லவே தேவையில்லை. ஏன்னா ஆயிலி நட்சத்திரம், பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் எனக்கு ரொம்ப பிடிச்ச நட்சத்திரங்கள். கண்டிப்பாக இப்போ புதுசாக நீங்கள் ஜாயின் பட்டன் அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து எனக்கு ஆதரவு தாருங்க. கண்டிப்பாக கடகராசிக்குன்னு நான் ஒரு வீடியோ போடுறேன்னா அதில் 3 விஷயங்கள் இருக்குது. ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜாதகத்தில் 7ஆம் வீட்டு அதிபதி அப்படிங்கிறவர் கலத்திரஸ்தானாதிபதினு பேர். இவர் தான் திருமணத்தை முடிவு பண்ண போகிறார். இந்த கலத்திரஸ்தானாதிபதி, குரு பகவான், சூரியன் இவங்க 3 பேரும் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒருத்தங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது அமையும். நான் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நிறையா கடகராசினியர்கள் ஒன்று திருமணம் ஆகாமல் கஷ்டப்படுறாங்க, இல்லைன்னா திருமணம் ஆகி கஷ்டப்படுறாங்க. யாருமே சந்தோஷமாக இல்லை. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வீடியோடைய இறுதியில் கண்டிப்பாக இதற்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அந்த சொல்யூஷன் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேங்க. எனது அருமை கடகராசி நேயர்களே, ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்டம், ஒவ்வொரு நாளும் ஒரு அசிங்கம், ஒவ்வொரு நாளும் ஒரு அவமானம். தன்னுடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் ஒரு தனி மனிதனின் வாழ்வில் நடக்குமானால் அவனே கடகராசி நேயர் அப்படின்னு நான் சொல்லலாம். சுக்கிரனோட தசை நடந்தால் சூப்பராக இருக்கும்பாங்க, குரு திசை நடந்தால் ஓஹோன்னு இருக்கும்பாங்க. அதே மாதிரி புதன் திசை ரொம்ப டாப்பில் கொண்டு போகும்பாங்க. ஆனால் எந்த தசா புத்தி நடந்தாலும் சரி ரொம்ப நார்மலாகவும் பிரச்சனை இருக்கிற மாதிரியும் போகிற ராசி யாருன்னா கடகராசி தான்.
கோச்சாரத்தில் குரு 11க்கு வந்தாலும் சரி, 9க்கு வந்தாலும் சரி, சனி பகவான் அஷ்டம சனியை முடித்தாலும் சரி, பெரிய லெவலில் நிம்மதிங்கிறது கடகராசிக்காரங்க சந்திச்சதாக கிடையவே கிடையாது. ஆனால் இவங்க எல்லாத்துக்கும் தகுதியானவர்கள். தன்னுடைய வீட்டையும் தன்னையும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள போராடுபவர்கள். ஒரு வீட்டில் ஒரு கடகராசிக்காரங்க சந்தோஷமாக இருந்தாங்கன்னா அந்த வீடு சந்தோஷமாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு கடகராசிக்காரங்க மனசு வருத்தமாக இருக்காங்கன்னா அந்த வீட்டில் உள்ளவங்க காரணம் அப்படின்னு அர்த்தம். இவங்க முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை எவ்வளவு தூரம் சந்தோஷப்படுத்த முடியும், அடுத்தவங்களை எந்த அளவுக்கு மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு சொல்ல முடியும் அப்படிங்கிறதுக்கு போராடுவாங்க. இவங்க ஒரு ஆஃபீஸில் இருந்தாங்கன்னா அந்த வேலை பலு அப்படிங்கிறது குறையும், அந்த திட்டமிடுதல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆனால் ரொம்ப தூரமாக அலைஞ்சு வந்து வேலை செய்யக்கூடிய ராசி கடகராசி தான். ஏன்னா நண்டு அப்படிங்கிறதுனால அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். அதிகமான இறை நம்பிக்கை உடையவர்களும் கடகராசிக்காரங்க தான். அதே நேரத்தில் தவறான முடிவை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாக்கப்படுபவர்களும் கடகராசி நேயர்கள் தான். மிகுந்த சிரமப்பட்டு வாழக்கூடிய நேர்களும் கடகராசி நேயர்கள் தான். இப்படி பலவிதமான கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்களை சந்தித்த போதும் வாழ்க்கை நமக்கு ஒரு நாள் நல்ல மாற்றத்தை கொடுத்துறாதா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கண்டிஷன் நோக்கி வர்றவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இந்த திருமணம் அப்படிங்கிறது தோஷமா, யோகமா, சாபமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்டிமன்றம் வச்சா ஒவ்வொரு கடகராசினியர்களும் சந்தோஷம் இல்லைன்னு மட்டும் சொல்லிடுவாங்க. ஒரு சில பேருக்கு 50-50, ஒரு சில பேருக்கு திருமணமே நடக்கலைன்றவாங்க. ஸோ ஒரு கடகராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்குது அப்படின்னா அந்த 7ஆம் வீட்டு அதிபதி சூரியன், குரு மூணு நல்லா இருந்ததுன்னா திருமணம் அப்படிங்கிறது நடந்துடும். அதே நேரத்தில் 7ஆம் வீட்டு அதிபதி 6ல் மறைஞ்சிருக்காரு, இல்லை 7ஆம் வீட்டு அதிபதி 8ல் போய் மறைஞ்சிருக்காரு, 7ஆம் வீட்டு அதிபதி குரு சூரியனுடன் அசுபர்கள் சேர்ந்திருக்காங்க, அப்படி இல்லைன்னா 2ஆம் வீட்டதிபதி 7ஆம் வீட்டதிபதி கேது சேர்ந்திருந்தாலும் ஒருவருக்கு முதல் திருமணம், முதல் காதல் அப்படிங்கிறது தோல்வியில் முடிஞ்சிடும். இன்னும் ஒரு சில பேருக்கு திருமணம் ஆகி டைவர்ஸ் அப்படிங்கிறது போகலாம். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு இழப்பு அப்படிங்கிற வரைக்கும் ஏற்படும். இப்பொழுது இரண்டாம் திருமணத்தில் என்ன பிரச்சனை? ஒருவருடைய ஜாதகத்தில் பித்ரு தோஷம், மாங்கல்ய தோஷம், இருதார தோஷம் அப்படிங்கிற மாதிரி தோஷங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு சில பேர் வாழை மரத்துக்கு தாலி கட்டுவாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுடைய இளமை பருவத்திலே ஒரு திருமணம் நடந்து தோல்வியை உண்டாக்கியிருக்கும். ஒரு சில பேர் காதல் திருமணம் நடந்து அதிலும் தோல்வியை சந்தித்திருப்பார்கள். ஒரு சில பேர் பிரிஞ்சு இருப்பாங்க. அவங்க வாழ்கிறாங்களா இருக்காங்களாங்கிறதே தெரியாமல் இருக்கும்.
இந்த மாதிரி தனித்தனியாக வாழக்கூடிய நபர்களும் சரி, முதல் திருமணத்தை இழந்தவர்களும் சரி, இரண்டாவது திருமணம் என்றாவது ஒரு நாள் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடும், இரண்டாவது திருமணம் நன்மையை தரும் அப்படின்னு போராடுறவங்களுக்கும் இரண்டாவது திருமணமும் சில நேரத்தில் ஃபெயிலியர் கொடுக்குது. அதுக்கு முதல் காரணம் இந்த வீடியோவுடைய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சுய ஜாதகத்தில் கேதுவின் பலம் அதிகரித்தல், சுக்கிரனின் பலம் வீழ்ச்சியடைதல், செவ்வாயின் பலம் டோட்டலாகவே உங்கள் ஜாதகத்தில் கடகராசின்னா செவ்வாய் நீச்சமாயிட்டார்னு அர்த்தம். உங்கள் லாபஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதி சுக்கிரன் மட்டும் வீழ்ச்சி அடைஞ்சிடவே கூடாது. புதன் அப்படிங்கிற கிரகத்துடைய சுக்கிரன் சேர்ந்து இருந்தால் கூட வீழ்ச்சி அடைஞ்சாலும் கொஞ்சோண்டு பவர் இருக்கும். அதே நேரத்தில் இந்த சுக்கிரன் வீழ்ச்சி அடைஞ்சு கேது பலம் பெற்றிருந்தாருன்னா உங்களுக்கு எவ்வளவு திருமணம் நடந்தாலும் அதில் பெரிய லெவல் சந்தோஷம், சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது இருக்காது. அதாவது உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி வேறு ஒரு நபரை தேட வேண்டிய கட்டாயம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு முதல் முதற் காரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேது தான். இந்த கேது உங்கள் ஜாதகத்தில் வலிமை அடையும் பட்சத்தில் சூரியன் சுக்கிரன் கேது இருக்காங்க, செவ்வாய் கேது சுக்கிரன் இருக்காங்க, இல்லை செவ்வாய் சுக்கிரனுக்கு கேதுவின் பார்வை ஏற்படுதுன்னா உங்களுடைய ஆசைகள் அதிகமாக ஏற்படும். உங்களை நான் கண்ட்ரோலபிளாக கொண்டு போகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு திருப்தி அப்படிங்கிறது திருமணத்தில் ஏற்படவே ஏற்படாது. இது உடல் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, அன்பு ரீதியாகவும் சரி, கண்டிப்பாக ஏற்படாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் திருமண வாழ்க்கையினால வேலை வாய்ப்பு, பணம், பொருளாதாரம், சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்தையும் தேவையில்லாத சண்டை போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்த விஷயம் மூன்றாவது திருமணம். இந்த வீடியோடைய முக்கியமான கான்செப்டுக்கு இப்போ வந்தாச்சு. இந்த மூன்றாவது திருமணம் கட்டாயமாக கடகராசினியர்களுக்கு ஏற்படுமா அப்படின்னா, இருக்கிற 12 ராசியில் கடகராசிக்கு மட்டும் கேதுவும் சுக்கிரனும் பலமாயிட்டாங்கன்னா மூன்றாவது திருமணம் ஏற்பட்டாக வேண்டிய ஒரு நியதி வந்துவிடும். ஏன்னா இந்த ராசிக்கு மட்டும்தான் செவ்வாய் பலம் இழக்கிறார், 7ஆம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெறுகிறார். அப்படிங்கும்போது கேதுவும் சுக்கிரனும் இணைந்தோ பரிவர்த்தனையோ, இல்லை பரிவர்த்தனைன்னா எப்படி சொல்றதுன்னா ரெண்டு பேரும் பார்வைகள் பட்டாலோ, இல்லைன்னா ரெண்டு பேரும் தேவையில்லாத இடத்துல உட்கார்ந்தாலோ கண்டிப்பாக இவர்களின் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு டோட்டலாக ஃபெயிலியர் அப்படிங்கிறத மாதிரி சுச்சுவேஷன் கொண்டு வந்துடும்.
இதிலிருந்து தப்பிக்க வழி இல்லையா, இல்லை இப்படியே தான் வாழ்க்கை இருக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஒரு கோவில் மூன்றாவது திருமணம் இல்லைங்க, முதல் திருமணத்துக்கு மேல் செல்லாமல் கண்டிப்பாக காப்பாற்றும். ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுடைய பெயர், நட்சத்திரம் அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். உங்களுக்காக நானும் இந்த கோவிலில் போய் கண்டிப்பாக பரிகாரம் அப்படிங்கிறத பண்ணுறேன். இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலின் தல வரலாறு என்ன அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். பட் இங்கே ஷார்ட்டாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி தஞ்சாவூர் அப்படிங்கிறதுலேருந்து திருவையாறு, தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு முதல் கும்பகோணம் செல்லும் சாலையில் கணபதி அக்ரஹாரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கணபதி, அதாவது விநாயகர் பெருமானுக்குன்னு தனியாக ஒரு கோவில் இருக்குது. ஆதியிலேருந்து உருவான கோவில். இந்த கோவிலுக்கு கடகராசிக்காரங்க வந்து மாலை மாற்றிக்கொண்டு சென்றால் கண்டிப்பாக உங்களோட ஜென்ம நட்சத்திரத்தில் எப்படி நம்ம திருக்கடையூரில் போய் ஒரு திருப்பணம் பண்ணுறோமோ அதே மாதிரி கடகராசிக்காரங்க இந்த கோவிலுக்கு வந்து மாலை மாற்றி சென்றால் கண்டிப்பாக உங்கள் திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் ஏற்படாது. ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் ஏற்படின் அதில் சுமூக வாழ்க்கையும் சுகம் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாங்க. இந்த வீடியோவை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். இந்த கோவில் பற்றிய ஸ்தல வரலாறு கண்டிப்பாக விரைவில் ஒரு வீடியோவாக கண்டிப்பாக போடுறேங்க. நன்றி, வணக்கம்.